ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்க்க இருக்கிறது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்புக்கு வந்து நான் சில திங்ஸ் எல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அம்பாள் அலங்காரத்துக்கு தேவையான பொருட்களும் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள் அந்த மாதிரி வந்து நான் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். இல்லை என்னென்ன மாதிரி பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் வந்து ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வரக்கூடிய வரலட்சுமி நோன்புக்கு வந்து நான் வீட்டில் பூஜை செய்கிறதுக்காக சில பொருட்கள் வாங்கியிருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து ரெண்டு செக்ஷனாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து அம்பாளை அலங்காரத்துக்கு தேவையான பொருட்களும், இன்னொன்று பார்த்திங்கன்னா return gift டுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களும், அதாவது தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறதுக்கான பொருட்களும்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக நான் பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு அம்பாளுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க. முதல்ல வந்து அம்பாளுடைய முகம். இந்த முகம் வந்து நல்ல மஞ்சள் கலரில் பார்க்கவே ரொம்ப அழகாக முகம் வந்து நல்ல அம்சமாக இருக்கிறனால நான் இந்த முகம் வாங்கியிருக்கேங்க. தேங்காயில் கட்டுறதுக்காக இந்த முகம் வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து அம்பாளுக்கு கட்டுறதுக்கான புடவை, புது புடவை வந்து பிங்க்கில் வந்து க்ரீன் கலர் கலந்துருக்க மாதிரியான ஒரு சாரீ ஒன்று வாங்கியிருக்கேன். இதுலேயே வந்து நம்ம அம்பாளுக்கு வந்து ப்ளவுஸ் பிட்டு ப்ளவுஸ் பிட்டும் வச்சு தானே நம்ம படைப்போம். அதனால் வந்து இந்த சாரீக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் பிட்டு ஒன்று வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வரமகாலட்சுமியை வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக நல்ல அழகான ஒரு சௌரி முடி ஒன்று வாங்கியிருக்கேங்க. இதெல்லாம் ஆல்ரெடி பழசு இருந்தது, எங்கே வச்சேன்னு தெரியல. போன வருஷம் ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததுனால எங்கே வச்சேன்னு தெரியல. அதனால் வந்து இந்த வருஷமும் புதுசு வாங்கியிருக்கேன். பாருங்கள், நல்லா நீளமாகவே இருக்குங்க. இது ஒரு சௌரி முடி ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்தது சௌரிக்கு கீழே வச்சு கட்டுறதுக்கான ஒரு குஞ்சம் இது ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்தது நெத்தி சுட்டி. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்டோன் இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த எல்லோ முகத்துக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஒரு நெத்தி சுட்டி. அடுத்தது திலகம். இந்த மாதிரி வந்து திலகம் ஷேப்பில் இருக்கிற மாதிரியான பொட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக நம்ம பழசு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனால் வந்து புதுசாக ஐலைனர் ஒன்றும் லிப்ஸ்டிக் ஒன்றும் வாங்கியிருக்கேன்.
இது வந்து ஐப்ரோ பென்சில் ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து இது நம்ம வீட்டில் வந்து குட்டி விக்கிரகம் விக்கிரகம் மகாலட்சுமி இருக்காங்க. அவங்கள வந்து நல்லா அலங்காரம் பண்ணுறதுக்காக குட்டி குட்டி காசு மாலை, கம்மல் அந்த மாதிரி வந்து கருகமணி, தாலி கொடி அந்த மாதிரி எல்லாம் இதில் இருக்குது. இது ஒரு செட்டாகவே அப்படி கிடைக்குது. இந்த மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். இவ்வளோ தான் வந்து அம்பாலை அலங்காரம் பண்ணுறதுக்கான பொருட்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறதுக்கான பொருட்கள் பார்க்கலாம். இது வந்து வளையலுங்க. இது இந்த வளையல் வந்து ஹோல்சேல் கடையில் நான் வந்து பத்து டசன் அந்த மாதிரி வந்து செட்டாகவே வாங்கினேன் இது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான குங்குமச்சிமிழ் பித்தளையில் வந்து இது ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் எனக்கு கிடச்சிது. இந்த இந்த குங்குமச்சிமிழ் வந்து நான் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து முதல்ல எத்தனை பேரை கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து பித்தளையில் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த குங்குமச்சிமிழ் வாங்கியிருக்கேன் return gift வரக்கூடிய சுமங்கலிக்கு கொடுக்கறதுக்காக. இதில் வந்து நம்ம வெறும் குங்குமச்சிமிழாக கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி வந்து குங்குமம் நிரப்பி கொடுக்கலாம். அதுக்காக வந்து குங்குமம், தாழம்பு குங்குமம், மதுரை மீனாட்சி தாழம்பு குங் குங்குமம் வாங்கியிருக்கேன். இது வந்து கையில் கட்டிக்கக்கூடிய நோன்பு கயிறுங்க. இந்த நோன்பு கயிறு வந்து நம்ம வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கையில் கட்டிப்போம் இல்லையா, இந்த மாதிரி வந்து கிடச்சது. நான் இந்த மாதிரி வாங்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் குங்குமம் நம்ம இப்படியேவும் கொடுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த மாதிரியும் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கோன், சிங்கு கோனு. இது வந்து நம்ம ஹோல்சேலாக வாங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸுக்கு கிடைக்குதுங்க கோனு. அடுத்தது வந்து சீப்பு. இந்த பேக்கில் வந்து நமக்கு பன்னெண்டு சீப்பு இருக்குங்க. இந்த மாதிரி வந்து இதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியும் பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து கண்மை. இந்த மாதிரி வந்து சரமாகவே நம்மளுக்கு கிடைக்குது கண்மை. அடுத்ததாக சாந்து பொட்டு. இந்த சாந்து பொட்டுமே வந்து நம்மளுக்கு ஹோல்சேல் கடையில், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஹோல்சேல் கடையில் போய் வாங்கும்போது ரொம்ப ரேட் வந்து ரீசனபிளாகவே நம் நமக்கு கிடைக்குது. அடுத்தது வந்து இந்த மாதிரியான தாலி சரடு, மஞ்சள் குங்குமம். இதிலே வந்து தாலி சரடு மட்டும் நமக்கு தனியாகவும் கிடைக்குது. அது நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கண்ணாடி. கண்ணாடியுமே வச்சு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்ன பொருட்கள் நம்ம வச்சு மங்கள பொருட்கள் கொடுக்கலாம் தாம்பூலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, அது கொடுக்கறனால நமக்கு என்ன நன்மைகள் பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ப்ளவுஸ் பிட்டு.
இது வந்து அப்படியே டென் பீசஸ் வந்து நம்மளுக்கு பல்காக கிடைக்குது. இந்த ஒரு ப்ளவுஸ் பிட்டு வாங்கியிருக்கேன். அடுத்தது நம்ம வந்து தாம்பூலத்தில் வச்சு ஒரு பேக்கில் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த மாதிரி கலசம் ஷேப்பில் போட்டிருக்க மாதிரி இந்த மாதிரியான பேக் வாங்கியிருக்கேன். அடுத்தது இது வந்து நம்ம வ வரலட்சுமியை உட்கார வைக்கும்போது அந்த இடத்த வந்து கொஞ்சம் அழகுபடுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு பேக் ட்ராப்காக இது வந்து போன வருஷம் ஒரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம வீட்டில் வாங்கினது. ஃபுல்லாக கோலம் டிசைன் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இந்த மாதிரியான ஒரு தோரணம் தான். இதுதாங்க நம்ம வீட்டு வரல வரலட்சுமி நோம்புக்கு நம்ம வாங்கியிருக்கிறது. இது இல்லாமல் நம்ம வந்து பூக்கள் பூக்கள்லாம் வந்து வியாழக்கிழமை போய் நம்ம இங்கே சேலத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம பூ மார்க்கெட்டில் போய் பூ வாங்கும்போது ரேட் அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நமக்கு என்ன மாதிரியான பூக்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் நம்ம வீட்டு வரலட்சுமி நோம்புக்கு நான் வாங்கியிருக்க பொருட்கள்ங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ வந்து பேக் ட்ராப் வந்து எப்படி ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.